அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து போன வருஷம் ஜைட்டானிக் உரங்கள் பயன்படுத்தி ரமேஷ் அப்படிங்கிற விவசாயி வந்து என்ன பயன் அடைஞ்சார் அப்படிங்கிறது பதிவு தான். இது வந்து போ அவர் வந்து ஒரே பெட்டில் மூணு கிராப் போட்டு எடுத்திருக்காரு. தர்பூசணி, முலாம்பழம், அப்புறம் வெ வெள்ளை பூசணி. அவர் வந்து இந்த போன வருஷம் வந்து அவர் இடையில தான் வந்தார். ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அப்புறம் தான் வந்தார். பதினஞ்சு நாள் இருக்கும், அப்போ தான் வந்தார். இந்த டைம் வந்து அடியுரத்துலேருந்து நம்மளதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாரு. அவ அவரும் நானும் பேசின இதை வந்து ரெக்கார்ட் போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு வந்து அந்த மூணு விளைச்சல்லையும் அவர் எவ்வளோ எடுத்தார், எந்த செலவு பண்ணினார், இந்த ஜைட்டானிக் உரங்கள்னால என்ன பயன் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருப்பார். அதை இது கூட வைக்கிறேன், நீங்களும் கேளுங்க. இந்த வருஷம் தர்பூசணி பண்ணுறதுக்கு வந்து பாதிப்புகள் இல்லாமல் எப்படி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா இதில் கிடைக்கும்.
இப்போ நம்ம தர்பூசணி பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பெட்லயே அப்படியே முலாம்பழம் போட்டீங்க.
ஆமாம், அதே பேப்பர் தான், அதே மில்சன்னு.
முலாம்பழம் ஆ சரிங்க
சும்மா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டு லைட்டாக உரமும் நம்ம ஜைட்டானிக் உரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடி உரமாக போட்டது தாங்க.
சரிங்க சரிங்க. என்ன ஈல்டு வந்துச்சுங்க?
வந்து பதினஞ்சு பதினஞ்சு அந்த செகண்ட் கட்டிங்கு அது இது எல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் போக ஒரு பதினாறு டன் கிடச்சிருக்கும்.
சரி சரி சரிங்க.
ஃபஸ்ட்டு கட்டிங்க்கு நமக்கு வந்து ஒரு ஒன்பது ஒரு நாலு பதிமூணு டன் வந்துருச்சுங்க.
இப்
செகண்ட் கட்டிங்கில் ஒரு மூணு டன் வந்திருக்கும், பதினாறு டன் வந்திருக்கு செகண்ட் இது.
சரிங்க. சரி சரி
அதே சேம் தான், சேம் இது தான்.
சரிங்க சரி.
அதுலேயே சும்மா உரம் மட்டும் போட்டு நம்ம ஜைட்டானிக் உரமும் ப்ளஸ் டிஏபி அதெல்லாம் கேபி போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய இது எல்லாமே சுரக்ஷா எல்லாமே கேபி பி என்பிகே எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சும்மா அவ்வளோ அவ்வளோ உரம் கொடுத்ததுங்க.
ஆ சரி
குழியில் குழியில் கொடுத்தோம்.
சரிங்க.
அடுத்தது நம்ம விட சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அது மாதிரி வெளியே இதில் ட்ரிப்ஸில் விட்டது தான்.
ஓகே சரிங்க சரிங்க. ஆ ஜைட்டானிக்கு நம்ம மெத்தடில் அப்படியே போட்டோம்.
ஆமாம், அது நான் அடி உரமாக நான் ட்ரிப்ஸில் விட்டதோட நான் அடி உரமாகவே கொடுத்துட்டேன்.
ரைட்டுங்க. இதுல வாடல் பிரச்சனை ஏதாவது ஒரே இதாக கொடுத்துட்டோம்.
நம்ம அனுபவப்பட்டோம் இல்லைங்களா?
ம்
ஜைட்டானிக் உரம் யூஸ் பண்ண முன்னாடி தானே நம்ம நம்ம கிராஃப்டே எடுக்க முடிஞ்சிச்சுங்க. தண்ணி பழம் தர்பூசணி இல்லைன்னா அப்பயே நம்மளது அது சோகம் ஆயிருக்கும்.
அதான் அதான் அதாங்க.
ஆ உங்கள்கிட்ட வந்து நீங்கள் அதெல்லாம் ஐடியா கொடுத்தது அப்புறமா தானே அது நம்ம மேற்கொண்டு நம்ம எடுத்தோம். அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் அடி உரமாகவே அதோட சேர்ந்து கலந்து போட்டேன்.
கரெக்டா.
சரி நீங்களும் பரவாயில்ல ஏதோ ஒரு பத்து பர்சன்ட் அது பத்து பர்சன்ட் இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
சரிங்க சரி.
அதனால சரி நானும் என்ன பண்ணிட்டேன், சேர்த்து ரெண்டுமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி கலந்து அந்த உரத்தோட நம்மளதையும் கொட்டி எல்லாமே அப்படியே மிக்ஸ் பண்ணி
ஆம் சரிங்க.
ம்.
உள்ளே கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு அடி உரமாகவே அதை கொடுத்துட்டேன்.
சரிங்க, சரிங்க.
அடுத்தது ஜெய்டானிக் உரம் சுரக்ஷாவை ஸ்ப்ரே பண்ணேன்.
சரிங்க. இப்போ அந்த நம்ம தர்பூசணிக்கு வந்துட்டு ஒரு வீடியோவே கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் கொடுத்துருந்தோம்.
ஆ- ஆமா. இப்போ அதே பெட்டில் வந்து ரெண்டாவது ஆ நம்ம யூடியூப்ல இருக்குங்க.
போட்டிருங்க நம்ம இதில் இதெல்லாம் இருக்குல்ல. ஆ நம்ம யூடியூப் இதில் இருக்குங்க வீடியோ, நானும் பார்த்தேன், போட்டிருந்தீங்க.
இப்போ அதே பெட்டில் ரெண்டாவது தடவை நம்ம முலாம்பழம் போட்டோம் இல்லைங்களா, வாடல் பிரச்சனை ஏதாவது வந்ததுங்களா?
எதுவும் கிடையாதுங்க, வாடல் பிரச்சனையும் சுத்தமாக கிடையாது. தர்பூசணியாவது கடைசியில் கிளைமேக்ஸில் நம்ம வெட்டுற ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சம் வாடல் வந்துச்சு லேசாக.
ம்.
நீங்களும் பார்த்து வந்திருந்தீங்களே.
ஆமாங்க. ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பயன்படுத்துறப்போ அந்த
ஆமாம், அப்போ ஆமாம், அது லாஸ்ட்டு அது நம்ம ப என்னுடைய தவறு தான். அது வேண்டாம், சரி கிளைம் ஈல்டு வந்துருச்சு எடுத்துட்டோம், வேணாம் எதுக்கு இதுக்கு மேலே வேண்டாம்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு மருந்து நம்ம நிறுத்திட்டோம். அதனால் வந்த இல்லைன்னா அது கூட அந்த வாடல் வந்திருக்காதுங்க.
அதான் அதான் அதாங்க.
அதனால்
இப்ப அதே இப்போ இப்போ ஒரு சில பேர் வந்து ரெண்டாவது டைம் போடுறப்ப பாத்தீங்கன்னா அந்த வாடல் பிரச்சனை வரும். அது முலாம்பழமா இருந்தாலும் சரி, தர்பூசணியா இருந்தாலும் சரி.
இல்லைங்க, வாய்ப்பே இல்லைங்க, சுத்தமாக வாடல் இல்லைங்க.
ஒன்-
நான் வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா கூட செடி பச்சையாகவே நல்லா சிறப்பாகவே இருந்துச்சு.
ம்.
அப்புறம் நான் பிடுங்கி போட்டேன், பிடுங்கி காய வச்சேன்.
சரிங்க.
காய வச்சுட்டு அப்புறமா தான் மல்ஷன் இது அதுலேயும் நான் அதே பேப்பரில் ஜைட்டானிக் உரம்லாம் விட்ருக்குமே நல்லாயிருக்கு ஏன் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா,
சரிங்க. ஆமாங்க.
அது பொம்மைங்க பொம்மைக்கறின்னா என்னங்க அது, அதுதான் அந்த பூசணிக்காய் திரும்ப மறுபடியும் நான் விட்டு நட்டு அது எடுத்தேங்க.
சரிங்க. ஆமா. ம். ஆ. ஆ. சரிங்க.
அது பத்து டன்னு வெட்டினேன்.
வெள்ளை பூசணியும்.
அதுக்கும் நான் ஆமாம், அது வந்து நான் உங்களுக்கு ஜைட்டானிக் உரம் தான் அதே தான் நான் யூஸ் பண்ணேன்.
ஆமாங்க, ஆமா.
ஆனால் சொன்னேன் இந்த மாதிரி நான் ஆமாம், அதெல்லாம் சுத்தமாக எந்த ரசாயன உரமும் இது பண்ணல.
அதுக்கு ரசாயன உரமே போடல.
அதாவது அடி உரமாக இதே மாதிரி தான் ரெண்டு மூட்டை டிஏபி ப்ளஸ்ஸு ஜைட்டானிக் உரம், அவ்வளோதான்.
ம்.
நான் உங்கள் கூட கூட கேட்டேன்ல பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அப்புறமா நீங்கள் கேரளாவில் இருந்தேன்னு சொன்னீங்க.
ம்.
சரி, அது அது உங்கள்கிட்ட நான் அது கால் பண்ணல.
ஆமா, ஆமாங்க.
சரி, அந்த மெத்தடில் வந்து
அது நல்லா எந்த பிரச்சனையும் இல்ல.
ஒரு பத்து ரூபா ஒரு எட்டு ஒன்பது டன் வந்துச்சுங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு கிட்ட வந்துச்சு.
வெள்ளை பூசணி.
ஒன்று பத்து என்னமோ வந்துச்சு. அது ப பதிமூணு ரூபான்னு கொடுத்தாங்க, கேஜி பதிமூணு ரூபான்னு கொடுத்தாங்க.
சரி, சந்தோஷம், சந்தோஷங்க. சரி. சந்தோஷம், சந்தோஷங்க.
அதுவும் நல்லா தான் வந்துச்சுங்க. ஒரே ஒரு மல்ஷன் தான் மூணு கிராஃப்ட் எடுத்திருக்கேன். மூணு டைமும் டைட்டானிக் உரம் தான் யூஸ் பண்ணேன்.
சரிங்க.
கெமிக்கலும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதான் அந்த அடி உரமாக யூஸ் பண்ணதோட சரி, இடையிலலாம் எதுவும் விடலைங்க. இடையில விட்டது எல்லாமே நம்ம சுரக்ஷா, இந்த என்பிகே இதுதாங்க.
சரிங்க.
அப்புறமா கே எம்மு கே ஜைட்டானிக் எம்முங்க
சரி. இந்த வைரஸ் இந்த பிரச்சனை எப்படி இருந்துச்சுங்க முலாம்பழத்துல வந்தது?
இதுதான். வைரஸுலாம் எதுவும் இல்லைங்க. வைரஸ்லாம் எதுவும் எந்த தாக்குதலுமே இல்லைங்க. நம்மளதுல வைரஸே தாக்கலை. அதுதான் மெயின் சொல்ல போனால் வைரஸ் தாக்குதலே கிடையாது.
சரிங்க, சரிங்க.
ம் வைரஸ் தாக்குதலே இல்லை, எந்த கிராப்டிலுமே இல்லை. நம்ம இதில் இருக்கட்டும், தர்பூசணியாக இருக்கட்டும், இல்லை முலாம்பழமாக இருக்கட்டும், இல்லை நம்ம இதுலேயும் கூட சரி, வைரஸ் தாக்குதல்லாம் கிடையாது.
சரிங்க. சரிங்க. சரி, சரி, சரிங்க.
அந்த மஞ்சள் நோவு ஒன்று ரெண்டு வந்துச்சுங்க. அதில் ஏதோ வெள்ளை பூசணியில் வந்துச்சு.
ம்.
ஆனால் ஆக்சுவலி அவர் வெட்டினவரே சொன்னார், இந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்க, காய் வெட்டும் போது கூட சரிங்க முட்டி வரலையும் இருந்துச்சுங்க இலை, கச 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 கசன்னு அப்படியே பசின்னு இருந்துச்சு.
ம். ம். சரி, சரி.
உள்ளே காய் இருக்கிற மாதிரியே தெரில. அவர் உள்ளே இறங்கி போய் பார்த்துட்டு ஏதோ ஒரு நாலஞ்சு டன்னு வருங்க அப்படின்னாரு.
சரிங்க, சரி.
ஒம்பது டன் வந்தது அவருக்கே ஆச்சரியமாக போச்சு. காய் இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க, நல்லா வந்திருக்கு காய், நல்லா ஈல்டு. ரெண்டு கிலோவிலேருந்து ரெண்டரை கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ வரலையும் வெட்டி எடுத்தாங்கங்க.
சரிங்க, சரிங்க.
அதுக்கே ஒம்பது டன் வந்துச்சு எனக்கு.
இப்போ உங்களுக்கு செலவு பார்க்கறப்ப எப்படி இருந்துச்சுங்க?
செலவு வந்து மற்றதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ தான், கம்மி தாங்க. மற்ற உரத்தோட நமக்கு வெளியில் ஸ்ப்ரே பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு டைமு ஸ்ப்ரே பண்ணணுன்னாக்கலே எனக்கு ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, நான் மூணாயிரரூபா கிட்ட வருங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான்.
சுரக்ஷா ஸ்ப்ரேக்கு வந்துட்டு என்னங்க ஒரு எட்நூறு ரூபா தானே டேங்க், பத்து டேங்க்கு.
ஆ எட்நூ ஆ பத்து டேங்க்கு எட்நூறுரூவா. நான் அதுதான் போட்டு அடித்தேன். எல்லாத்துலேயுமே சுரக்ஷா தான்.
சரிங்க.
அது என்ன மூணு நாலு மருந்து கொடுத்தேங்க, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே அதில் நீங்கள் கெமிக்கல் கூட கலந்துக்கலாம்னு சொன்னீங்க.
ஆ.
பட் நான் கெமிக்கலே நான் யூஸ் பண்ணவே இல்லை.
ம்.
அதுதான் எனக்கு ப்ளஸ்ஸு.
அதான், அதான், அதாங்க.
கெமிக்கலே நான் யூஸ் பண்ண கிடையாது. இப்போ ஸ்ப்ரேக்கெலாம் கெமிக்கலே யூஸ் பண்ண கிடையாது.
ம்.
ஆனால் பூசணிக்காய்க்கெல்லாம் நிறையா பூசணி, வெள்ளை பூசணிக்காயெல்லாம் பயங்கரமாக வைரஸ்ஸு வேண்டாம் நடாதீங்கன்னு தான் சொன்னாங்க.
இப்போ
சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே, நம்ம கையில் தான் மருந்து இருக்குதே, அப்புறம் ஏன் போய் பயப்படணும்னு சொல்லிட்டு தான் தைரியமாக தான் இறங்குனேன்.
சரிங்க.
ஆனால் இறங்குன அந்த தைரியமாக இறங்குனதுக்கு எனக்கு பலன் கிடச்சிச்சிங்க.
சரி.
ஒரு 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 ஒன்று பத்து வந்துச்சுங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ எதுக்கு கேட்கறேனுங்கன்னா, இப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து ரெண்டாவது டைம் ஒரே பெட்டில் வந்து தர்பூசணியோ மற்ற கிராப்போ போடுறப்போ அவங்க இந்த வாடல் பிரச்சனை வர்றப்போ அவங்க ஈல்டு எடுக்க முடியறதில்ல.
ஆ ம்
ரெண்டாவது வந்து செலவுகள் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி நம்ம பண்றப்போ செலவும் குறையும். அதே மாதிரி ஒரே பெட்டை ரெண்டு டைம் மூணு டைம் நம்ம பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் கேட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நமக்கு பேப்பர் மட்டும் கிழியாமல் பார்த்துக்கணுங்க.
சரிங்க.
மெயின் அதுதான். பேப்பர் எடுக்கும்போது, செடி எடுக்கும்போது கொஞ்சம் உஷாராக நம்ம தர்பூசணி பிடுங்கும் போது நான் உஷாராக இப்போ பார்த்து பிடுங்கி எடுத்துட்டேங்க.
சரிங்க, சரிங்க.
சொல்கிறேங்க, நான் உண்மையிலேயே சொல்கிறேங்க, பொய் சொல்லக்கூடாது. நம்ம உண்மையிலே நான்லாம் நம்பவே கிடையாது.
ம்.
பதினாறு டன்னு வந்து முலாம்பழம் வந்துச்சுன்னாக்கா என்னால் எனக்குலாம் நம்பிக்கையே இல்லை. என் வீட்டில் இருக்கிறவங்க ஒரே ஆச்சரியம், எப்படி நம்ம இந்த அளவுக்கு நம்ம இதை பண்ணிட்டோம், இந்த அளவுக்கு எனக்கு வந்துருச்சு எனக்கு ஈல்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு.
சரிங்க. ம். ம்.
எவ்வளோ கிலோ வந்துச்சுங்கன்னா ரெண்டரை கிலோ மூணு கிலோ வரையும் வந்துச்சுங்க முலாம்பழமே. ஒரு பழமே சொல்கிறேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஆமாம், ரெண்டரை கிலோ, ஒன்றரை கிலோ, மூணு கிலோ, ரெண்டு கிலோ அந்த சைஸ் தான்.
அதான், அதான்.
முக்கால் ஒரு கிலோ அந்த சைஸ்லையும் இருந்துச்சுங்க காய். பட் அதெல்லாம் மூணாவது லாஸ்ட்டாக செட் ஆன பிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு காய் பிஞ்சு செட் ஆனதெல்லாம் கொஞ்சம் அதிகம்.
சரி, சரி.
அது இல்லாமல் நான் கொஞ்சம் நான் ஏமாந்துட்டேங்க. அந்த குழவி வரும் இல்லைங்களா, குழவி கொஞ்சம் அடிச்சிருச்சுங்க.
ஆமாங்க.
நான் கொஞ்சம் அதில் அந்த டப்பா கட்டாமல் விட்டுட்டேன். அதை கட்டியிருந்தேன்னா இதாகிட்டு இருக்கோம்.
சரி, சரிங்க.
அந்த டப்பா கட்டாமல் விட்டதில் கொஞ்சம் கொலை கொஞ்சம் ஓட்டை அடிச்சிருச்சு, காயும் கொஞ்சம் நிறையா நின்றுச்சு. இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு டன்னு சேர்ந்து வந்திருக்குங்க.
ஓ சரி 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 சரி. இப்போ உங்களுக்கு இந்த கொடியோட்டம் இருக்கு இல்லைங்களா, சில பேர் வந்து ரசாயனம் போடுறப்ப சீக்கிரம் வரும்.
ஆமாங்க.
நம்ம கொடியோட்டம்ல எப்படி இருந்ததுங்க?
கொடி ஓட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தர்பூசணி ஆகட்டுங்க, முலாம்பழம் ஆகட்டுங்க, எல்லாத்துலேயுமே எல்லா கிராப்லேயுமே நின்று தாங்க ஓடுச்சு.
ம்.
இந்த சல சல சலன்னு ஓடுறது, திடீர்னு பார்த்தாக்கா ஒரு நாளைக்கு அவ்வளோ வளர்ச்சிக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம். ம்.
நார்மலாக போச்சுங்க.
ம்.
கரெக்டாக வந்து தோட்டத்தை மூடிச்சு அது பாட்டுக்கு பொட்டாட்டம் காய் வச்சிச்சு.
ஏன்னா இருபது நாள்லயே கொடி வேணும் கொடி வேணும்பாங்க. நம்மளது வந்து அந்த கொஞ்சம் மெதுவா தான் வரணும்னு முதல்லயே சொல்லியிருந்தேன்.
ம் ஆமாங்க.
இப்ப நீங்க சொல்றப்ப கூட சொன்னீங்களா, கடைசியா காடே பச்சை கட்டி இருந்தது, காயே தெரியாம இருந்தது.
ஆமாம், தோட்டம் அதை தான் சொல்கிறேங்க.
நீங்க
தர்பூசணி ஓரளவுக்கு மீடியமாக இருந்துச்சுங்க. நார்மலாக தோட்டத்தை நம்மளுக்கு க்ளோஸ் பண்ணிடுச்சு.
ம்.
ப்ளஸ் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதெல்லாம் இல்லைங்க.
ம்.
முலாம்பழத்துக்கு ஃபுல்லாக நல்ல கொடி, ஃபுல் கொடி, ஃபுல் கொடி டோட்டலாக நம்ம மூ மூடிடுச்சு.
ம்.
நம்ம இது நல்லா மூடிடுச்சு, நல்லா பச்சையாகவே இருந்துச்சுங்க. அது காயாக இருக்கும்போது தான் பச்சையாகவே இருந்துச்சு.
சரி சரிங்க.
இருக்கும்போது பழமே வந்துடுச்சு உள்ள, பழமே பழுத்து பழுத்து காலில் உருள்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. தொக்கு விட்டு வெளியே வரதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரிங்க.
நான் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கூப்பிட்டு வியாபாரியை கூப்பிட்டு வெட்ட பேசி விட்டுட்டேன்.
சரி சரி. சரி சரிங்க.
இது தர்பூசணியும் அதே மாதிரி தான். காய் வெட்டும் போதெல்லாம் பச்சையாகவே இருந்துச்சுங்க. செடி நல்லா முட்டி வரையும் மூடிச்சிங்க. அது நல்லா செடி நல்லா கொடி நல்லா ஹைட் ஹைட்டாக வந்துடுச்சு. இலை நல்லா மேலே மேலே வந்துச்சுங்க. நல்லா முட்டி வரைக்கும் உள்ளே இறங்கி நின்னா முட்டியே முழுத்தோம், அந்த மாதிரி இருந்துச்சு.
சரி சரி சரிங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்துட்டு கூப்பிடுவாங்க.
ஆ
ஆஹ் ஒரு சில டைம் செய்வாங்க, சில பேர் அப்படியே வந்து போயிடுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரசாயன உரத்தை குறை அப்படிங்கிறப்போ எல்லாத்துக்கும் ஈல்டு குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கிறது.
ஆ
ரசாயன உரம் போட்டா தான் ஈல்டு வரும் அப்படிங்கிற மைண்டை வச்சுக்கிட்டு பண்ணி பண்ணி தான் நிறைய அவங்க ஈல்டு எடுக்க முடியாம இந்த மாதிரி வாடல் வைரஸ்னே பாதிப்பு போகுது.
அதான். ம்
ஏன்னா சில பேர் வந்துட்டு அந்த நம்பிக்கை வர்றதில்லை ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப நீங்க வந்து ஒரு டைம் வந்துட்டு நீங்களும் யூடியூப் வந்து பார்த்தே வந்தீங்க. ஆனா ஒரு கிராப்புக்கு மூணு கிராப்.
யூடியூப்பை பார்த்து தான் நான் செடி நெட்டதுக்கு அப்புறம் தானேங்க அந்த என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்றது பட்சத்தில் தானே நான் உங்களவே கூப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து கால் பண்ணி சொல்லிட்டேன்.
ஆமா, நீங்க நீங்க வந்த ஆமா ஆனா
பேசி முடிச்சுட்டு அப்புறம் நான் கண்டுக்கவே இல்லை உங்களை. அதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ணல.
கரெக்ட்
நான் பாட்டுக்கு நான் நெட்டேன், செடி எடுத்துகிட்டு வந்து நெட்டேன். இருபது நாள் ஆயிடுச்சு. இருபது நாள் ஆகி செடி பூரா பிரச்சனை வைரஸ் தாக்குதல் வரன்ற ஸ்டேஜில் தானே உங்களுக்கு நான் கால் பண்ணியே பேசினேன். ஐயையோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஃபஸ்ட்டே இவர் இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தானே உங்களுக்கு கால் பண்ணி கேட்ட பின்னாடி நீங்கள் சரி ஓகே ரெடி சரி பண்ணிடலாம், நல்லா ஓரளவுக்கு ஓகே இது பண்ணிடலாம், ரொம்ப ஒன்றும் இது முத்தி போல் ஓகே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் மருந்து விட சொன்னீங்க. விட்டோம் செஞ்சோம், அப்படியே செடி திருப்பி ரன் ஆயிடுச்சு இல்லைங்களா?
கரெக்டாங்க. ஏன்னா நீங்க இருபது நாளுக்குள்ள வந்துட்டீங்க.
இல்லைன்னா
பல விவசாயிகள் வந்து என்னன்னா வர்றதில்ல.
ஆமாம் இருபது நாள் அப்போ ப பதினஞ்சு நாள் பதினாறு நாள் தான் ஆச்சுங்க.
ஆமா, அதுக்குள்ள வந்ததுனால நம்ம ரெக்கவர் பண்ண முடிஞ்சதுங்க.
ம் ஆமாம், ரெக்கவர் பண்ணிட்டோம் இல்லைங்களா?
பல பல ஃபார்மர் என்னன்னா கடைசியா முப்பத்தஞ்சு நாற்பது நாள்ல வர்றப்ப அது ஒண்ணுமே பண்ண முடியாத ஸ்டேஜ்ல வர்றாங்க.
நாற்பது நாள்லாம் வந்தாக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது தாங்க.
அது வெட்டி, ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க பயங்கரமா செலவு பண்ணிடுறாங்க.
ம்.
அப்ப நம்மளது கொடுக்குறப்போ செலவு ஒண்ணு, ரெண்டாவது எந்த அளவுக்கு அதை கடைசியா பதினஞ்சு நாளுக்குள்ள ரெக்கவர் பண்றதுங்கிறது கஷ்டம்.
அதான் அந்த ஒன்றே ஒன்றே ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தோம்னா எந்த வந்து ஃபஸ்ட்டு தர்பூசணிக்கு நான் கணக்கு எடுத்த வரலையும் நான் செலவு உங்களுக்கு நான் அமௌண்ட்டு போட்ட வரலையுமே எல்லாமே கணக்கு பார்த்தோம்னதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரரூபா வந்துச்சுங்க.
ஆமாங்க.
ஆனால் அப்படியே குறைஞ்சிச்சிங்க முலாம்பழத்துக்கு,
ம்.
அப்படியே குறைஞ்சிச்சு பதிமூணாயிரம், ஐயாயிரரூபா அப்படியே சே சேவ் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக நம்ம மருந்து விட்டோம் செஞ்சோம், கொஞ்சம் அடி அடிக்கு விட்டுட்டே இருந்தோம். ஏன்னாக்கல அதை நம்ம எடுத்தாகணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஏன்னா கெட்டு போச்சு, நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம தப்பு பண்ணிட்டோம். அதை சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியதாக போயிடுச்சுங்க.
ஆமா.
ஆனால் முலாம்பழத்துக்கெல்லாம் வெறும் பதிமூணாயிரரூபா செலவு பண்ணுங்க, அவ்வளோதான்.
அடுத்தது அதே இதுல வந்து உங்களுக்கு தற்ப அந்த வெள்ளை பூசணியில போறப்போ இன்னும் கம்மி ஆயிடுச்சு.
இன்னும் கம்மி கம்மினாக்கெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்ததே ஒரு ஏழாயிரத்துக்கு தான் மருந்தே எடுத்தேன். அதுவே வச்சு நான் இது பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆமா ஆமா.
அதுலேயே நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
கட்டாயம் கட்டாயம்
அடி உரமும் போட்டுட்டேன், அதுவே ஸ்ப்ரே பண்ணேன். என்னுடைய உரத்தை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சுயநலமாக வந்து யாரும் சொல்ல கிடையாது. இல்லை நீங்கள் கெமிக்கலும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணியே நீங்கள் பண்ணுங்கன்னு தான் அவங்க சொல்கிறீங்க நீங்கள்.
கட்டாயம்
சரி, அதில் என்ன இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு? யூஸ் பண்ணலாமே தாராளமாக.
கட்டாயம் கட்டாயங்க.
சரிங்கம்மா. யா வராங்க ஒரு அக்ரி, நீ அதை ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குங்க, இது ஒரு எட்டாயிரத்துக்கு வாங்குங்க, இது ஒரு ஏழாயிரத்துக்கு வாங்குங்க, அது ஒரு ஆறாயிரத்துக்கு வாங்குங்க, இதெல்லாம் சரியாக போயிடுது, அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலான்றாங்க. உங்களால் சரி பண்ண முடியாது. சரி ஓகே, அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த நம்ம இதுதான் யூஸ் பண்ணி பார்க்கலாமே, ஜைட்டானிக் உரமும் யூஸ் பண்ணலாமே தாராளமாக. யூஸ் பண்ணி ஒரு டைம் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதோட பலன் கிடைச்சாக்கல ஓகே ரைட்டு, அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா அவங்க. ஃபார்மர்ஸ் அதுதான் தப்பு பண்ணுறது.
கட்டாயம் கட்டாயங்க.
எல்லாத்தையும் ட்ரை பண்ணும்போது நம்மளதை த ட்ரை பண்ணி பார்க்கணும்.
கட்டாயங்க.
இப்போ நம்ம சுயநலமாக யோசிக்கிறவனா இருந்தாக்கெல்லாம் நம்ம ஏதோ வியாபாரம் பார்க்கணும், நம்ம அதை விற்று விற்றுட்டு நம்ம காசு ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து எந்த மட்டும் தான் யூஸ் பண்ணுங்க, வேறு எதுவும் இது பண்ணாக்கெல்லாம் பிரச்சனை வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் தான் தெளிவாக சொல்கிறீங்களே, ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணுங்க, இதுவும் யூஸ் பண்ணுங்க, இதுவும் யூஸ் பண்ணுங்க, உங்கள் மன திருப்திக்காக நீங்கள் பண்ணிக்கோங்க, வேண்டாம் பட் ஆனால் உங்களோட திருப்திக்கு இல்லை நம்ம இது போடணும், கொஞ்சோண்டு கொஞ்சமாக கெமிக்கல் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணுங்க தானே சொல்கிறீங்க.
அடு
யூஸ் பண்ணலாம், மக்கள் திருந்தணுங்க, அதுதான் மெயின்.
கட்டாயம் கட்டாயங்க. ஏன்னா இப்போ போன வருஷம் மூணு கிராப் பண்ணிட்டு இப்போ கரெக்டா ஸ்டார்டிங்ல கூப்பிடுறீங்க இல்லைங்களா? நான் இந்த டைம் கொஞ்சம் வெளியில வீடியோ போடல.
கண்டிப்பாங்க. ஏங்க எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குங்க. நான் அந்த மருந்து யூஸ் பண்ணுறதுனால எனக்கு ஒரு மன திருப்தி இருக்குது. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
சில பேர் வந்து அடுத்து ஸ்டார்டிங்க்கு கூப்பிடுறாங்க, சில பேர் வந்துட்டு போன வருஷம் கூப்பிட்டவங்களே அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அது நமக்கு ஒன்றும் வந்தா வர்றவங்களுக்கு நம்ம நல்லதை செஞ்சு கொடுத்தா போதும், ஈல்டு எடுக்கணும்னு. ஏன்னா எதுக்கு ஈல்டு கேட்கறேன்னா ஒவ்வொரு கிளைமேட்டு ஒவ்வொரு விதையை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், பதினஞ்சு டன்னு வரலாம், பத்து டன்னு வரலாம்.
ம்
ஆனா நம்ம செடியில நோய் தாக்குதல், ஆ, இந்த வாடல் இல்லாம நம்ம கொண்டு வரோமா அப்படிங்கறத ரொம்ப முக்கியம்.
ம். இப்போ நானும் ஃப்ரெண்டு தான் நட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதே அவரும் முலாம்பழம் என் கூட தான் நட்டாருங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் நான் செ- செடி விதையை போட்டு தான் நட்டோம். அவரும் நட்டாருங்க.
சரிங்க. சரிங்க.
அவர் வந்து ஏக்கரா கிடையாது, எண்பது சென்ட்டுங்க அவரது.
ம்.
ஒன்பது டன் எடுத்தாருங்க ஈல்டு.
சரி சரி சரிங்க.
ஆக்சுவலி அவர் நம்ம ஜைட்டானிக் உரம் யூஸ் பண்ண கிடையாது. அவர் யூஸ் பண்ணது வந்து கெமிக்கல் தான். ஒன்பது டன் எடுத்தார்.
ம். சரிங்க.
என்னையோட அவருக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஏழு டன் கம்மிங்க ஈல்டு. ஈல்டு எனக்கு பின்னாடி நட்டு முன்னாடி எனக்கு முன்னாடி அவர் வெட்டினாருங்க.
சரி சரிங்க.
ரேட்டு பார்த்தோம்னாக்கா அவர் வந்து பதினாலு ரூபான்னு கொடுத்தாரு, நான் பத்தொம்பது ரூபான்னு கொடுத்தேங்க.
சரி சரிங்க. ஓ சரி சரிங்க.
ம். அவரது காய் ஒன்றும் நம்ம சொல்கிற மாதிரி ரெண்டரை கிலோவோ ரெண்டு கிலோவோ ஒன்றரை கிலோவெல்லாம் இல்லை, நார்மலாக ஒரு கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸ் தாங்க காய்.
சரி சரி சரிங்க. ஆ.
ம். அதில் தான் ஒரு ஈல்டு அடி வாங்கினதே. காய் பெருக்கலைங்க, காய் ரொம்ப.
சரி சரி. ம் ம்.
அது இல்லாமல் இடையில வேறு மருந்து வேறு யாரோ கேட்டாங்கன்னு சொ ஏதோ சொன்னாங்க, அக்ரி சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார்னு கொஞ்சம் எல்லாம் விட்டு அவரது கடைசியில் வாடல் நோவு வந்துடுச்சு.
ம். ஓ சரி சரி சரி.
மாம்பழத்துக்கு வாடல் நோவு வந்துச்சு. சரி ஓகே, இந்த வருஷமாவது திருந்து வரான்னு பார்ப்போம்.
ஆ அதான் கேட்குறேங்க. ஆ.
நீ சொன்ன ரமேஷ் நான் கேட்டிருக்கேன், தப்பு பண்ணிட்டேன், ஓகே தப்பு தான் ஒத்துக்கிறேன், பண்ணியிருக்கணும்.
ம். ஆ. ம். ம்.
நீங்கள் சொன்னீங்க, நான் அந்த இது தர்பூசணிக்கே சொன்னீங்க, நான் கேட்கல. சரி முலாம்பழத்துக்காக பண்ணலான்னு சொன்னேன், சரி அதுவும் கேட்கல.
ம்.
ஆனால் பட்டு கொஞ்சம் நான் அடி வாங்கிட்டேன் இதில்.
ம். நீங்க சொன்ன மாதிரி ஃபார்மர்ஸ் வந்து ட்ரை பண்ணணும், புது விஷயங்கள், அதுல எது உண்மை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்.
ட்ரை பண்ணுங்க. புதுசாக ஒருத்தர் நம்ம சொல்கிறோன்னாக்கல எவ்வளவோ சொல்கிறாங்க, எவ்வளவோ பண்ணுறாங்க, எது எதையோலாம் செய்கிறோம் நம்ம.
ஆமா.
அந்த கெமிக்கலை கொண்டாந்து கொட்டி அந்த மண்ணை மலட ஆக்குறோம். அது நல்லாவே நம்ம கண் கூட தெரியுது. பட் ஆனால் நம்மளுடைய வாழ்நிலை அதுவும் ஒரு இதாக ஆயிடுச்சுங்க, அது எனக்கு தெரியுது. பட் ஆனால் அதை வந்து நம்ம கொஞ்சமாவது மாற்றணும்னு நினைக்கவே மாட்டேங்கிறாங்க மக்கள். அதுதான் பிரச்சனை.
ஈல்டு இன்க்ரீஸ் பண்றதுக்காவது பண்ணணும். அது அவங்க ரசாயன உரம் மட்டுமே அது அதிகமான ஈல்டு வந்துடாது.
ஆமாம், அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாங்க. சல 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 சலன்னு ஓடுதுங்க.
கட்டாயம் கட்டாயம்.
திடீர்னு பார்த்தா தண்டு வெடிப்பு, திடீர்னு பார்த்தா வாடல் நோய், திடீர்னு பார்த்தா வைரஸு, ஏதாவது ஒன்று காமிச்சிடுது, வேலை காமிச்சிடுது.
ம். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இந்த வருஷம் மறுபடியும் நம்ம அடியோரத்துல இருந்து பிளான் பண்ணி போயிடலாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு வீடியோவா நம்ம உங்க நேர்ல வர முடியலைங்க, அதனாலதான் வாய்ஸ்ல கேக்குறேன். இதை அப்படியே எடுத்து வச்சு ஒரு வீடியோவா நம்ம சேனல்ல போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட இது ரெக்கார்டு பண்றேன்.
அப்படிங்களா? ஓ, வாய்ஸில் போடலான்னு சொல்லி நான்
ஆமா, இது ரெக்கார்டு உங்களுக்கு தெரியாது, நான் ரெக்கார்டு போட்டிருக்கணுங்க.
அப்படிங்களா? நான் ஏதோ நார்மலாக சொல்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க நான் நேர்ல வந்து உங்களை வீடியோ எடுத்தப்போ சரி, நான் மத்த வீடியோக்கள் போடுறதுலயும் சரி, யதார்த்தமா என்ன பார்த்தோமோ அதைத்தான் பார்க்கலான்னு இந்த டைம் உங்ககிட்ட சொல்லாம ரெக்கார்டு போட்டனுங்க.
ஆமாம். ஆங்க. சரிங்க சரிங்க சரிங்க.
இது ஏன்னா நம்ம சொல்லி வச்சு அல்லது இப்படி பேசுங்கிற மாதிரி நம்ம இது இல்லை, என்ன இருக்கோ அதை பேசுவோம் அப்படிங்கிறது தான் ரெக்கார்டை போட்டுட்டு உங்ககிட்ட கடைசியா சொல்றேன்.
இதில் போய் என்ன இருக்குங்க, நான் செஞ்சேன், நீங்கள் கொடுத்தீங்க, நான் அதை படி செஞ்சேன். அதை சொல்கிறதுக்கு என்னத்துக்குங்க போய் சொல்லி கொடுக்கறது போய் என்ன சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
அது உண்மைதாங்க.
மொத மொத நான் அதை என்னன்னே தெரியாமல் யூடியூப்பில் உங்களை பார்த்து நான் அதை இது பண்ணது தான். நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். பட் ஆனால் உங்க அதை கால் பண்ணி பேசுனது உங்ககிட்ட தாங்க. எனக்கு நீங்கள் தான் சரிங்களா?
அதான் அதாங்க.
சரி, தைரியமாக பண்ணலான்னு சொல்லி பண்ணி நான் ஈல்டு எடுத்து எல்லாருக்குமே ஆச்சரியம் தான்.
இப்ப
நீங்கள் சப்போஸ் நீங்கள் வியாபாரம் பார்த்துட்டு நீங்கள் விற்றுட்டு என்னை ஏமாற்றிட்டு நீங்கள் போயிருந்தா நான் உங்களுக்கு உங்கள் நம்பரை வச்சுருந்துருப்பேன் நான். அதை சொல்லுங்கள்.
அது ஒண்ணும் கிடையாது.
அதுக்கப்புறம் ஆ அவன் வந்தால் பிராடு ஏதோ அவன் இதை சம்பாதிக்கணுன்ட்டு ஏதோ அவன் விற்கணும்னு சொல்லி விற்றுட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான் போச்சு அப்படின்னு போயிருக்கான்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆனால் நான் போட்டு என் மண்ணில் போட்டு நான் கண் கூட நான் பார்த்ததுனால தான் மறுபடியும் கூப்பிட்டு பாருங்கள், கார்த்திகை மாதம் வந்துருச்சு, நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ரெண்டு ஏக்கரா உழுது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், நான் ஸ்டார்ட் பண்ணலாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கேட்டுட்ருக்கேன்.
ம்.